வணக்கம். சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் இன்று இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த பேரணி நடத்தப்பட்டது. சென்னை டோல்கேட் பகுதியில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி அங்கிருந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை வழியாக பயணித்து எண்ணூர் விரைவு சாலை டோல்கேட் பகுதியில் நிறைவடைந்தது. காவலர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் பலர் இந்த பேரணியில் பங்கேற்றனர். விழிப்புணர்வு பரப்புரை பேரணியின் போது பங்கேற்ற காவலர்கள் பொதுமக்களிடம் சாலை பாதுகாப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தனர். ஹெல்மெட் அணிதல், அதிவேகமாக செல்லாமல் இருத்தல், போக்குவரத்து சிக்னல்களை மதித்தல் போன்ற முக்கிய விதிகள் குறித்து அவர்கள் வலியுறுத்தினர். விபத்துகளை தடுப்பதற்கும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்கும் இந்த பேரணி ஒரு முக்கிய முயற்சியாக அமைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் காவல்துறையினரின் அர்ப்பணிப்பு மற்றும் தியாகங்களை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.